ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் பேருந்து நிலையத்தில் சோளிங்கர் அரக்கோணம் சட்டமன்ற தொகுதி திமுக சார்பில் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீரவணக்கம் நாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்திற்கு சோளிங்கர் நகர செயலாளர் கோபி தலைமை தாங்கினார். ஒன்றிய செயலாளர்கள் கிருஷ்ணமூர்த்தி, சந்திரன், பூர்ணச்சந்தர், தெய்வசிகாமணி, மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் நாகராஜ், ஒன்றிய குழு தலைவர் கலைக்குமார், முன்னாள் மாவட்ட பிரதிநிதி சோமசுந்தரம், நகராட்சி துணைத் தலைவர் பழனி, நகர அவைத்தலைவர் ஷெரீப், மாவட்ட பிரதிநிதி சசிகுமார், முன்னாள் ஒன்றிய செயலாளர்கள் மாணிக்கம், செல்வம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அரக்கோணம் நகர செயலாளர் ஜோதி அனைவரையும் வரவேற்றார். இந்த பொதுக்கூட்டத்திற்கு தலைமை கழக பேச்சாளர்கள் விஜயா தாயன்பன், ஆத்தூர் சபரி, மாநில சுற்றுச்சூழல் அணி துணை செயலாளர் வினோத் காந்தி ஆகியோர் கலந்து கொண்டு மொழிப்போர் தியாகிகளுக்கு வீரவணக்கம் செலுத்தி சிறப்புரையாற்றினார்கள். அப்போது தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பல்வேறு நல்ல திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், மகளிருக்கு இலவச பேருந்து பயணம், கல்வி உதவித்தொகை, மகளிர் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த பல்வேறு திட்டங்கள், மகளிர் குழுக்களுக்கு கடனுதவி, குறுங்காடுகள் திட்டம், நீர்நிலைகளை பராமரித்தல், தமிழகத்தில் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சிறப்பான ஆட்சி செய்து வருகிறார் என புகழாரம் சூட்டினார். அப்போது தலைமை செயற்குழு உறுப்பினர் அசோகன், மாவட்ட துணை செயலாளர் துரைமஸ்தான் மற்றும் விவேக், கவிதா கலைக்குமார், பொதுக்குழு உறுப்பினர் ராஜேந்திரன், அன்பரசு, ராமன், பூர்ணிமா, யாமின் ஷரீப் மற்றும் சோளிங்கர் அரக்கோணம் சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர். கூட்ட முடிவில் நகர துணை செயலாளர் செல்வி நன்றி கூறினார். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.
குடமுழுக்கு நடந்திருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். கோயிலுடைய நிலங்களை எத்தனை பேரு கபலீகரம் செஞ்சிருந்தாங்க. இந்த ஆகஸ்ட் வந்தாலும் 3 வருடங்கள் இந்த குறுகிய காலங்கள் இன்று நம் பக்கம் இருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய சாதனைகள் இன்றைய தினம் எடுத்துக்கொண்டால் தாய்மார்களுக்கான சாதனை கூட யாரும் இப்படி நடத்தினதில்லை. ஆனால் தமிழ்நாட்டில் இளைஞர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.